வணக்கம். வயதானால் தோல் சுருக்கம் ஏற்படுவது இயற்கைதான் என்றாலும் அதை தடுக்கவும் முடியும். அதற்கான ஒரு சில குறிப்புகள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், பாதாம் பவுடர் ஒரு டீஸ்பூன், கடலை மாவு ஒரு டீஸ்பூன், கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன், பால் ஒரு டீஸ்பூன். இவற்றை எல்லாத்தையுமே கலந்து முகத்திலிருந்து பாதம் வரைக்கும் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செய்ய உங்களோட சரும சுருக்கம் நீங்கி சருமம் பொன்னாக மின்னும். சுத்தமான நல்லெண்ணெயுடன் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து தேய்க்க நுரைத்து வரும். இதை முகத்தில் தடவி வர சுருக்கம் நீங்கி முகம் மின்னும். பொன்னாங்கண்ணி கீரையை அரிந்து நெய்யில் வதக்கணும். உப்பு மிளகு சேர்த்து துவையலாக அரைத்து சுடுசாதத்தில் பிதை பிசைந்து சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர உடல் பொன் போல் ஆகும். நல்ல பிஞ்சு கடுக்காய் இது வாங்கிட்டு அதை மிக்சியில் தூளாக்கி ஒரு மண் பாத்திரத்தில் நீர் விட்டு கலக்கணும். அதை மெல்லிய துணியால் மூடி இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைக்கணும். மறுநாள் ஜில்லென்று இருக்கும் இந்த தண்ணீரை எடுத்து முகம், கை, கால், கழுத்து, நெற்றி பகுதிகளில் பூசி வர சருமம் மினுமினுப்புடன் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சாறுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளரி துருவல், இரண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம் மாவு மற்றும் அரை டீஸ்பூன் பாதாம் மாவு கலந்து குழைத்து முகத்தில் பூசணும் அப்படின்னு சொன்னால் சருமம் இயற்கையாகவே இளமையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் பயத்த மாவுடன் ஐந்து துளி எலுமிச்சை சாறு கலந்துக்கணும். அதனுடன் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு சுருக்கம் உள்ள பகுதிகளில் தடவி சூடான நீரில் உடனே முகத்தை கழுவிடணும். சுருக்கம் நீங்கி தோல் பளபளப்பாக இது ஒரு நல்ல குறிப்பு. தக்காளி விழுது, பாதாம் விழுது தலா அரை டீஸ்பூன் எடுத்துட்டு இதை முகத்தில் தடவி வர முகத்தில் இருக்கிற த தழும்புகள் மறையும். கொதிக்கிற நீரில் எலுமிச்சையை பிழிந்து ஆவி பிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறமா ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா தயிருடன் கடலை மாவை கலந்து பேக் போட்டு பத்து நிமிடங்கள் கழு கழித்து கழுவ சுருக்கம் நீங்கி சுரு சருமம் பொன் போல மின்னும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.